நியூசிலாந்து நாட்டில் நடைபெற்ற பயங்கரவாத படுகொலையில் ஐம்பது பேர் கொல்லப்பட்டது தெரிந்ததே. இன்று நியூசிலாந்து பிரதமர் ஜெசிந்தா அட்ரின் தமது நாட்டின் புதிய ஆயுத பாவனை தடை சட்டத்தை அறிமுகம் செய்திருக்கின்றார். இந்த சட்டத்தின் உள்ளீடுகள் என்ன? அவர் ஆழமாக செல்லவில்லை, ஆனால் ஒரு சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். முக்கியமானது, செமி ஆட்டோமேட் என்கின்ற ரைபிள்களை இனி விற்பனை செய்ய முடியாது. செமி ஆட்டோமேட் ரைபிள் என்கின்ற துப்பாக்கிகளுக்கு ஏன் தடை வந்தது? பயங்கரவாத நபராகிய சந்தேக நபர் இது போன்ற துப்பாக்கிகளை ஐந்து துப்பாக்கிகளை நியூசிலாந்தில் வாங்கியிருக்கின்றார். ஒருவருக்கு ஐந்து துப்பாக்கிகளை நியூசிலாந்து அதிகார வர்க்கம் எவ்வாறு விற்பனை செய்தது? இதுதான் நியூசிலாந்து ஆட்சி இழைத்திருக்கின்ற தவறாகும். இந்த தவறை ஜெசிந்தா அட்ரின் பேசவில்லை, ஆனால் அவருடைய ஆட்சியில்தான் இந்த தவறு நடந்திருக்கின்றது. இருந்த பொழுதிலும் துப்பாக்கி தோட்டாக்களினுடைய எண்ணிக்கையை கூட குறிக்கப்பட்ட அளவிற்கு மேற்பட்ட மெகசின்களை விற்பனை செய்யக்கூடாது என்று அந்த சட்டம் கூறுகின்றது. இந்த சட்டம் உளவியல் நோய் பிடித்தவர்களை பரிசோதனை செய்து அவர்களிடம் இருந்த இருக்கும் துப்பாக்கிகளை பறிமுதல் செய்து இதுபோல மருத்துவ சான்றிதழ்களை பரிபூரணமாக நிறைவு செய்யாதவர்களுக்கு துப்பாக்கி விற்க முடியாது என்கின்ற விவகாரத்தையும் உள்ளடக்கி இருப்ப இருக்கின்றதா என்பதை அவர் குறிப்பிடவில்லை. ஏனென்றால் அமெரிக்காவில் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா காலத்திலே முப்பத்தி ஏழு விடயங்கள் கொண்ட யோசனை வந்தது. ஆனால் அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினர் அதை ஏற்கவில்லை. இதனால் பைத்தியக்காரன் யார், பைத்தியம் இல்லாதவன் யார் என்கின்ற பேதம் இல்லாமல் துப்பாக்கிகள் புற்றீசல்கள் போல பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரம்தான் துப்பாக்கி விற்பனையில் அடிநிலை காரணமாக இருக்கின்றது. இது குறித்து ஜெசிந்தா அட்ரின் என்ன செய்திருக்கின்றார் என்பது விவரமாக தெரியவில்லை. லிண்ட் என்கின்ற மலையின் உச்சியிலிருந்து இந்த காட்சி பதிவாகின்றது. எதிர்வரும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இங்கிலாந்தினுடைய நீர்வளம் வறட்சி அடைந்து அங்கு குடிநீருக்கு பெரும் பிரச்சனை ஏற்படும் என்று அந்த நாட்டினுடைய நீர்வளத்துறை பொறுப்பாளராகிய சர் ஜேம்ஸ் பிவான் தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது பிரிட்டனினுடைய மொத்த குடித்தொகை அறுபத்தி ஏழு மில்லியன்கள் ஆகும். இது விரைவில் எழுபத்தி ஐந்தாக உயர்வு காண இருக்கின்றது. ஆகவே எழுபத்தி ஐந்து மில்லியனாக உயர்வு காணுகின்ற பொழுது குடிநீரினுடைய தேவை அதிகரிக்கும். இப்பொழுது பிரிட்டன் மக்கள் பாவிக்கின்ற குடிநீரின் அளவை விட மூன்றில் ஒரு பங்கை அவர்கள் குறைத்தார்களாக இருந்தால் மட்டுமே பிரிட்டனினுடைய நீர் பற்றாக்குறை பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று அவர் கூறுகின்றார்.
மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, தற்பொழுது பிரிட்டன் மக்கள் ஒரு நாளைக்கு நூற்றி நாற்பது லிட்டர் நீரை பாவிக்கின்றார்கள். இவர்கள் எதிர்காலத்தில் நூறு லிட்டர் என்கின்ற அளவிற்கு பாவித்தால் மட்டுமே நீரினுடைய பற்றாக்குறையை தீர்க்க முடியும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஹொலண்ட் நாட்டில் படுகொலைகளை செய்த ஹாக்மன் டென்னிஸ் முப்பத்தி ஏழு வயது துருக்கி நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஹொலண்ட் நாட்டினுடைய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நபர் தனிப்பட்ட குரோதங்கள் காரணமாக இந்த கொலைகளை செய்தாரா, இல்லை இவருக்கு பயங்கரவாதமாகிய I S அமைப்புடன் தொடர்பு இருக்கின்றதா? விசாரணைகள் இன்னமும் முடிவடையவில்லை என்று ஹொலண்ட் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரையிலே இந்த நபர் சிறு சிறு களவுகளை செய்து அகப்பட்டு போலீசாரிடம் பிடிபட்டு வழக்குகளை சந்தித்திருக்கின்றார். ஒரு தடவை பாலியல் பலாத்காரம் செய்தும் இவர் மீது வழக்கொன்று இருக்கின்றது. அதைவிட செச்சினியா நாட்டிலும் இவர் இருந்திருக்கின்றார். அங்கு பயங்கரவாத குழுக்கள் உள்ளன. ஆகவே இவருக்கு பயங்கரவாத குழுக்களுடன் தொடர்பு இருக்கின்றதா என்கின்ற கோணத்தில் ஆய்வுகள் நடைபெறுகின்றன. மூன்று பேர் மரணித்து ஒன்பது பேர் படுகாயம் அடைந்து அந்த நகரத்திலே இருக்கின்ற மூன்று லட்சத்தி முப்பத்து நான்காயிரம் பேரும் பகல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து நாலு மணி முப்பது நிமிடம் வரை வீடுகளை விட்டு வெளியே போக வேண்டாம் என்று மறைத்து வைத்து இந்த தேடுதல் நடத்தப்பட்டு அந்த நாட்டினுடைய இராணுவ பாதுகாப்பு சட்டம் இலக்கம் நான்கிலிருந்து ஐந்தாக உயர்த்தப்பட்டு தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டிருக்கின்றது. ஹொலண்ட் நாட்டிலே இது ஒரு அதிர்ச்சி மிக்க தாக்குதலாக இருக்கின்றது. டிராம் வண்டியொன்றில் இருந்தவர்கள் மீது இந்த தாக்குதல் பின்புறம் பக்கமாக வந்து இவரினால் நடத்தப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஹொலண்ட் நாட்டில் இருக்கின்ற உட்ரிச் என்கின்ற நகரம் இந்த தாக்குதலுக்கு இலக்கானதும் தெரிந்ததே. இது டென்மார்க்கினுடைய சுன்ஸ் ஏரி பகுதியில் இருந்து இந்த செய்தி பதிவாகி கொண்டிருக்கின்றது. அழகிய காட்சிகள், ஏரிகள், புற்கள் இவைகள் யாவும் கொண்டு கோடை காலத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்ற சுன்ஸ் ஏரியில் இருந்து இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.